இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோடாக இன்றைய தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், பொதுவாக வந்து இன்றைக்கு வந்து இந்த இளைஞர்கள் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் அல்லது இன்றைய இளைஞர் சமுதாயத்தினுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்றால், இன்றைய பத்திரிகையில் படித்திருக்கக்கூடிய குறிப்பாக பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருள் அவர்கள் விற்பனை செய்து வாங்கி கைது செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக சாவகச்சேரியிலே வைத்து பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருள் விற்பனை செய்த ஒருவர் கைது செய்யப்படுகிறார். அவரும் போதைக்கு அடிமையானவர். அவர் தான் போதைப் பொருட்கள் வாங்குவதற்காக இந்த போதை மாத்திரைகளை பாடசாலை மாணவர்களுக்கு கொடுத்தும் அதிலிருந்து வரக்கூடிய பணத்தின் மூலம் இவர் ஐஸ் போதைப் பொருளை பாவித்திருக்கிறார் என்று விசாரணைகளில் தெரிய வந்திருக்கும் பொழுதும், பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து இந்த போதை வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது பாருங்கள், இவ்வளவு போதை மாத்திரைகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த மாணவர்களுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது, அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பணம் எந்த வழிகளிலே சேமித்துக் கொள்கிறார்கள், அல்லது பெற்றோர்களுக்கு இது தெரிந்தும் தெரியாமல் இருக்கிறதா, அல்லது பெற்றோர்கள் பணம் கொடுக்கிறார்களா, பிள்ளைகளிடம் எவ்வாறு பணம் வருகிறது என்று கேட்கிறார்களா, அல்லது தவறான முறைகளில் திருட்டில் ஈடுபட்டு அந்த பணத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என்று பல கேள்விகள் எழும்பக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள்லாம் பாடசாலை படிக்க ஒரு 10 ரூபாய் 20 ரூபா தான் எங்களுக்கு தந்து விடுவாங்க. அதுவும் அந்த மத்தியானம் கேன்டீனில் விற்கிற ரோல் சாப்பிட்றதுக்காண்டி. விளையாட்டு போட்டி காலம்னா இன்னொரு 10 ரூபா கூட தந்து 30 ரூபா தருவாங்க. அந்த பின்னேரம் 3-4 மணி மட்டும் நிற்போம். அப்போ வெளியில வரைக்கும் அந்த கச்சான் கடை மாங்காயில வாங்கி சாப்பிட்டுட்டு வரட்டும். அவ்வளவு தான் எங்களுடைய வாழ்க்கை காலமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு இவ்வளவு ஆயிரங்கள் செலவழித்து இந்த போதைப் பொருட்கள் பிள்ளைகள் வாங்கி பாவிக்கும் பொழுது பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கிருந்த பணத்தை கொடுக்கிறார்கள், அல்லது பிள்ளைகளை கவனிக்காமலேயே விட்டு விடுகிறார்கள் என்ற கேள்வி பல இடங்களில் எழக்கூடியதாக இருக்கிறது. பாடசாலை மாணவர்களுடைய கைது அல்லது அவர்களிடத்தில் இந்த போதைப் பொருள் செல்வது என்பதும் சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை சீர்குலைக்கக்கூடியதாக ஒன்றாக இருக்குது. அண்மையில் கூட பல பாடசாலை மாணவர்கள் இந்த போதைப் பொருள் சீர்திருத்த பாடசாலைகளில் அல்லது அவற்றிலிருந்து நன்னடத்தை பாடசாலைகளில் வைக்கப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக மாணவிகளும் இருக்கிறார்கள், சிறுமிகளும் இருக்கிறார்கள் என்பது அது எங்களுக்கு தூக்கி வாரி போடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த இனத்தில் இவ்வாறான விடயங்கள் இடம்பெறுகிறதா என்பது கூட கேள்விக்குறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு இன அழிப்பு நடந்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திலே வந்து ஆவண அழிப்பு என்பதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அந்த ஆவண அழிப்பு நடைபெற இன்னொரு பக்கத்திலே இந்த இனம் இவ்வாறான ஒரு பலமாக இருந்தது, வரலாறுகள் கடத்தப்படக்கூடாது என்பதில் பலரும் கவனமாக இருந்து கொள்வார்கள். அந்த சமுதாயத்திலே போதைப் பொருட்களை போடுவதாக இருக்கட்டும், களியாட்டங்களை அனுமதிப்பாக இருக்கட்டும், அந்த சமூகத்துக்கு ஒவ்வாத செயற்பாடுகளை புகுத்தக்கூடிய நடவடிக்கைகளிலே மற்றவர்கள் ஈடுபட்டுக் கொள்வார்கள். அதன் வாயிலாகத்தான் இந்த யுத்தம் நிறைவடைந்த பிறகு இந்த சமுதாயத்திலே இன அழிப்பு நடத்ததுக்கான ஆதாரங்கள் இடம்பெறக்கூடிய, இந்த இனத்தினுடைய வரலாறு அடுத்த சந்ததிக்கும் கடத்தப்படக்கூடாது என்பதில் பலரும் மிக கவனமாக இருந்திருக்காங்க. அதன் விளைவுகளால் இன்றைக்கு எங்கள் பகுதிகளிலே மிகப்பெரிய இந்த அனர்த்தங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டு, அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் ஆலயங்களை பார்த்தீர்கள் என்றால் இன்றைக்கு பல ஆலயங்களிலே வந்து கூறுகிறார்கள் சுவாமி தூக்குவதற்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கு பெரும் சண்டித்தனம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய வேண்டிய படியல் எல்லாம் சுவாமி தூக்குவதற்கு ஆட்கள் இல்லை. கோயிலில் இருக்கக்கூடிய வாகனங்களுக்கெல்லாம் சில்லு பூட்டித்தான் சுவாமியை சுற்ற வேண்டிய நிலை வந்து பல ஆலயங்களில் நாங்கள் அந்த ஆலயங்களுக்கு பேச செல்வதால் ஆலயங்களுக்கு கூடிய பலரும் வந்து மனம் வந்து கொள்கிறார்கள். இன்றைக்கு எங்களிடம் இருக்கக்கூடிய பழைய வாகனங்களை பார்த்தீர்கள் என்றால் மரத்தினால் செய்யப்பட்டிருக்கும், அவற்றை தூக்குவதற்கு 20-30 பேர் தேவை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய படியல் ஜிம்முக்கு போய் உடம்பை வளர்க்குறோம் என்றாங்க, அதை சாப்பிட்றோம் இதை சாப்பிட்றோம் என்றாங்க.
ஆனால் அவங்களால் ஒரு சாமி தூக்க முடியவில்லை. சாமி தூக்குவதற்கு ஆட்கள் தருகிறார்கள் இல்லை. அவர்களுக்காகவே நாங்கள் பைபரில் வாகனங்களை செய்து காற்றோடு காற்றாக வாகனங்களை செய்ய வேண்டியிருக்கிறது என்று கூறுகிறார்கள். கம்பவாரி ஐயா கூட ஒரு முறை பேசும்போது சொன்னார், எங்களுடைய யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், இந்த சூரம்பொருளே சுவாமியை தூக்கி கொண்டு அந்த சூரனை தூக்கி கொண்டு சுழட்டி ஓடுவார்கள், தூக்கி எறிந்து பிடிப்பார்கள், அப்படியே நிலத்திலே சென்று முட்டுக்காலிலே குத்தி நிமித்தி அந்த சூரனை கொண்டு திரியக்கூடிய மிக பலம் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு சமுதாயம் இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு வாழ்வெட்டு என்கிறார்கள், அடிதடி என்கிறார்கள், 100 110 வாகனத்திலே பறக்கிறார்கள், மோட்டார் சைக்கிளிலே ஓடுகிறார்கள் என்கிறார்கள். இதுதான் வீரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்வி கூட இந்த இளைஞர் மத்தியில் எழக்கூடியது. பல ஆலயங்களிலே நிர்வாக சபையினரும் வயது மூத்தவர்களும் ஒரு காலத்தில் தேவாரம் படிக்க படியல் வராங்கள் இல்லைன்னு சொன்னார்கள். இன்றைக்கு சுவாமி தூக்குவதற்கு ஆலயத்துக்கு படியர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள். நாங்கள் இருக்கக்கூடிய சின்ன காலங்களில் இந்த அண்ணாக்கள் மேல் சாமி தூக்குறத பார்த்து எங்களுக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கும், வளர்ந்தோன்னு நாங்களும் தூக்கணும், நாங்களும் அந்த ஒரு முறுக்கர் நாக்கள் மாதிரி சுவாமிகளை தூக்கி கொண்டு கெத்த அது வழியே திரியணும் என்று இருந்தது. ஆனால் இன்றைக்கும் நாங்கள் தயாராகிவிட்டோம். ஆனால் எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தம்பிமாரை இன்றைக்கு காண முடியவில்லை என்பது இன்னொரு பக்கமாக இருக்கு. அப்ப இந்த சமுதாயம் ஒரு பக்கம் தங்களை வீரர்களாக காட்டிக்கொள்ள முயற்சித்தால் எது உண்மையான வீரம் என்று தெரியும். வீரத்தினுடைய விளை நிலத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு எது வீரம் என்று தெரியும். 4 பேர் சேர்ந்து ரோட்டு ரெண்டு சண்டித்தனம் காட்டினா அதை வீரம் நினைக்கிறார்கள். 4 தூசணத்தை பேசினா அதை பெரிய கெத்தன்னு நினைக்கிறார்கள். 4 போய் வார பொம்பளை புள்ளியில நக்கல் அடிச்சு அதைத்தான் வீரம் என்று இன்றைய இளைஞர் சமுதாயம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு பல விடயங்கள் சாதிக்க இருக்கிறது. அதெல்லாம் இல்லாமல் போதைக்கு பின்னாலும் வேறு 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 பிரச்சனைகளுக்கு பின்னாலும் தங்களை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயம் தான் தங்களை வீரர்களாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பலரும் மனம் நொந்து கொண்டிருப்பதை தான் இன்றைய தலைப்பு பகுதியிலே நாங்களும் கதைக்க வேண்டும் என்று நினைத்தோம்.
நிச்சயமாகத்தான். அதில் குறிப்பாக இன்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய பத்திரிகையின் செய்திகளில் அதிகம் இந்த பிரபல பாடசாலை மாணவர்கள் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அந்த போதை மாத்திரை விற்பனை செய்திருக்கக்கூடிய அந்த குறித்த வர்த்தகரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி நாங்கள் அதிகம் பத்திரிகைகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த பாடசாலைகளுக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த போதைப் பொருள் விற்பனை அப்படி என்பது ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சியை அந்த சமுதாயத்தில் இருப்பவர்களை சீர்குலைக்கக்கூடிய ஒன்றாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இன்று இந்த சமகாலத்தில் நாடளாவிய ரீதியிலேயே இந்த போதைப் பொருள் தொடர்பாக போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இந்த நடவடிக்கைகள் என்பது தினமும் பத்திரிகைகளில் அந்த நாளாந்தம் அப்டேட் பண்ணக்கூடிய ஒரு செய்திகளாக இருந்தது. இத்தனை பேர் இவ்வளவு போதைப் பொருள் மாத்திரைகளாக இருக்கட்டும், அது தொடர்பான ஏனைய பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி, இவ்வளவு பெறுமதியான பொருட்களை இப்படி ஒரு சட்டவிரோதமான விற்பனைகளை எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், எங்களை சுற்றி சூழ அந்த மனிதர்கள் இருக்கிறார்கள் அப்படி என்பது இந்த பாடசாலைக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் ஒவ்வொருவருக்குமே தினம் தினம் அந்த ஒரு நெஞ்சிடியாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு சம்பவமாகத்தான் இது எல்லாம் இருக்கக்கூடிய. குறிப்பாக இந்த ஆம்பளை பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள்லாம் இப்படியாக இருக்க வேண்டுமா என்று சொன்னால் இல்லை, பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களும் இப்ப அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டியதாக இருக்கிறது. நாங்கள் பத்திரிகைகளில் பார்க்கிற பொழுதுதான் தெரிகிறது. குறிப்பாக பெண் பிள்ளைகளும் பலர் இந்த போதை பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் சமகாலத்தில் அப்படி என்பது ஒரு பேரதிர்ச்சியாக இருக்குது. இன்னும் பொம்பளை பிள்ளைகளும் இப்படி இருக்கிறார்களான்ற மாதிரி ஒரு ஆச்சரியம் ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தான் இன்றைய காலத்தில் இருக்கு. குறிப்பாக இதுதான், பெற்றோர்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்களா அல்லது பிள்ளைகள் அதை பெற்றோர்களுக்கு தெரியாமல் செய்கிறார்களா அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு பெற்றோருமே தங்களுடைய பிள்ளை சமுதாயத்தில் போய் ஒரு சீர்கேடான விஷயத்தை செய்ய வேண்டும், ஒரு சட்டத்திற்கு புறமான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக காசோ வேறு பொருட்களோ கொடுப்பதில்லை. அதை எப்படியோ அந்த பணத்தை ஏதோ ஒன்று இன்றைய காலத்தில் ஒப்பீட்டளவில் முன்னர் இருக்கக்கூடிய பிள்ளைகளை விட இப்பொழுது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த பணம் என்பது தேவை அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக அது ஒரு தனியார் கல்வி நிலையத்திற்கு கட்டணம் செலுத்துவதாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் அவர்களுடைய கையில் இந்த காசு புழக்கம் அப்படி என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது ஒப்பீட்டளவில் முன்னர் இருந்த மாணவர்களை விட. அப்ப இப்படி இருக்கேக்கல அந்த காசு வேறு வழியில் பயன்படுத்தப்படலாம். அப்ப பெற்றோர் கொஞ்சம் பொறுப்புடன் இருக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய பணங்கள் எல்லாம் சரியான முறையில் பயன்படுத்தப்படுகிறது தானா அப்படி என்ற ஒரு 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 பார்வையை உங்கள் பிள்ளைகள் மீது வைத்துக் கொள்ளுங்கள் அப்படி என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பத்திரிகைகளை பார்க்கின்ற பொழுது நாங்களும் ஒரு சமுதாயம் நன்றாக இருக்கிறது அப்படி என்ற ஒரு நோக்கோடு இருந்து ஒரு பத்திரிகைகளை பார்க்கிற பொழுதுதான் எங்களுடைய சமுதாயத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதா என்பதை நினைக்கின்ற பொழுது உண்மையில் மனவேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதிலும் இந்த பாடசாலை மாணவர்களுடைய செயற்பாடு என்பது குறித்த கல்வி நடவடிக்கை எங்களுடைய சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கையே இந்த கல்வியும், இந்த கல்வியின் மூலம் எதிர்காலத்தில் அவர்கள் தங்களை நிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு விதமும் மட்டும்தான் மீதம் இந்த தமிழினத்தின் கையில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அது கூட திரிவுபடுத்தப்படுகிறது. குறிப்பாக பிரபலமான பாடசாலைகள் பல பாடசாலைகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சில பாடசாலைகள் அதை மூடி மறைக்கிறார்கள், தங்களுடைய பாடசாலையின் பெயர் போய்விடக் கூடாது அப்படி என்பதற்காக மூடி மறைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. சில ஆசிரியர்கள், அதிபர்கள் இது வந்து வெளியில் வர வேண்டும், இந்த பிள்ளைகளுக்குரிய சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படி என்பதும் அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கையா இருக்கிறது. அதை விட குறிப்பிட்ட சமகாலத்தில் இந்த ஆசிரியர்கள் அதிகம் சொல்லக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், ஒரு பிள்ளைகளை நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கிறதோ அல்லது அவர்கள் செய்த பிழைகளை சுட்டி காட்டுவது என்பதே தங்களுக்கு பயமாக இருக்கிறது. ஏனென்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய மாணவர்களின் செயற்பாடுகள் எல்லாம் அப்படி இருக்கிறது என்று அவர்கள் கூறுகின்ற பொழுது எங்களுடைய மாணவ சமுதாயத்தினுடைய எதிர்காலம் பற்றிய கேள்வி என்பது அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. இதேவேளை பல துறைகளில் தங்களை சாதனை தங்களுடைய சாதனைகளை நிலைநாட்டிக் கொள்ளக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், அது கல்வி ரீதியாகவும் சரி, ஏனைய விளையாட்டு நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய மாணவ செல்வங்களும் இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப இவர்களால் அவர்களும் பாதிப்படையக்கூடாது அப்படி என்பதுதான் ஒன்று. அண்மையில் ஒரு ஒரு கவிதையா அல்லது இது ஒரு வாழ்க்கைக்கு தேவையான மோட்டிவேஷனா அப்படி என்பது தெரியவில்லை. குறிப்பாக இந்த ஒரு ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கான பெரிய செல்வமே அந்த வீட்டு பிள்ளைகளின் திறமை அப்படி என்று சொன்னார். ஒரு ஒரு ஏழை குடும்பத்திற்கு பெரிய செல்வம் இல்லாமல் இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் திறமை என்பது அவர்களுக்கு பெரிய செல்வம் அப்படின்னு சொல்வார்கள். அப்படிப்பட்ட செல்வங்கள் எல்லாம் வேறு திசையில் சென்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய தேசத்தின் எதிர்காலம் என்னவாக போகிறது என்ற பயம்தான் நாளாந்தம் எங்களுக்கு இந்த பத்திரிகைகளை பார்க்கிற பொழுது அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஹரிஹரன்.
நிச்சயமாக. அப்ப இந்த பணம் கொடுக்கல் வரும்பொழுது இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சொந்தங்கள், குறிப்பாக இன்றைய புலம்பெயர் உறவுகள் தாண்டி வீடுகளிலிருந்து சேர்ந்துக்கக்கூடிய அண்ணாமார், அக்காமார், தம்பியாக்கள், தங்கச்சியாக்கள் தான் என்று வெளிநாட்டிலிருந்து காசுகளை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அது வந்து யோசித்து பாருங்கள், நீங்கள் செல்லும் போது இருந்த இலங்கைக்கும் அல்லது யாழ்ப்பாணம் அல்லது வடமாகாண தமிழ் பிரதேசங்களுக்கும் இப்போது இருக்கக்கூடிய பிரதேசங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. இன்றைக்கு சாதாரணமாக கடையிலே தொபி வாங்குவது போல இந்த போதை மாத்திரைகள் எல்லாம் சமூகத்திலேயே நடமாடி கொண்டிருக்கிறது. சமூகம் திட்டமிட்டு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே எங்களுடைய பிள்ளைகள் திசை மாறி செல்வதற்கான வழிகள் ஏராளம் இருக்கிறது. சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கு அதிக அளவற்றை எங்களுக்கு கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. அப்ப பிள்ளைகளுக்கு நீங்கள் அனுப்பக்கூடிய காசுகள், நாங்கள் சிறு வயதில் இருக்கும்போதெல்லாம் வீட்டை வாராக்கள் பெருசாண்டு காசு தர மாட்டோம். அப்படி பிறந்த நாளுக்கு வந்து ஒரு 500 1000 தந்தாலும் அது அம்மாண்ட அப்பான்ற முகத்தை பார்ப்போம். அவையில் ஓமண்டா தான் அந்த காசை வாங்கும். வாங்கினாலும் உடனே கொண்டு போய் அது அம்மா அப்பாட்ட கொடுப்போம். அவையில் எங்களுடைய தேவையை இருந்து அந்த பணத்தை எங்களுக்கு தருவார்கள். அப்படி இருக்கும் பொழுதும் எங்களுக்கு எல்லாம் அப்போ என்ன பெரிய பண தேவை என்றால் இந்த டியூஷன் காசு கட்டுறது, பாடசாலைக்கு அந்த மாதத்தில் கட்டுற காசு அல்லது அந்த வருஷத்துக்கு கட்டுற காசு, தவணை கட்டுற காசுகள்லாம் எங்களுக்கு இருக்கும். அல்லது இந்த பேப்பர்கள் வாங்குற காசுகள்லாம் எங்களுக்கு தேவையான பணமாக இருந்தது. உடுப்பு அப்பா அம்மா எடுத்த தருவனம், சாப்பாடு அப்பா அம்மா எடுத்த தருவனம், இந்த டேட்டா போடுறதோ நெட் கார்டு போடுறதோ இந்த பேக்கேஜ் போடுறதோ இந்த செலவுகள் எதுவுமே எங்களுக்கு இருக்கவில்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் லைப்ரரிக்கு ஒரு காசு கட்டுறோம், அவ்வளவு தான் இருக்கும். அல்லது வெளியே கூடி சென்றால் அதுக்கான சாப்பாடுகளை அப்பா அம்மா வாங்கி தரும், ஐஸ்கிரீம் அவையில் வாங்கி தரும். அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கு பிள்ளைகளுக்கு அப்படி இல்லை. நாங்கள் ஒரு டியூஷன் காசு வந்து ஒரு ஒரு பாடத்துக்கு கட்ட முடியாட்டி இன்னொரு படி என்னட்டு அந்த பாட நோட்ஸை வாங்கி படித்து கூட நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கு அப்படியான சூழ்நிலை இல்லை. இன்றைக்கு பிள்ளைகளுக்கு எல்லாவற்றுக்குமே பெற்றோர் பணங்களை கொடுத்து தாங்கள் பஞ்சிப்படுவதாகவும் இருக்கட்டும், தாங்கள் அந்த விடயங்களை தீர்த்து வைக்க பஞ்சிப்பட்டு கொண்டு பிள்ளைகளுக்கு அந்த பணத்தை கொடுத்து அதை அவர்கள் என்ன வழியிலே செலவழிக்கிறார்கள் என்பது திசை மாறியதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பக்கூடியவர்கள் பிள்ளைகளுக்கு நேரடியாக பணத்தை அனுப்புவார்கள். தம்பிக்கு அனுப்புகிறார்கள், தங்கைக்கு அனுப்புகிறார்கள் என்று மருமகனுக்கு என்று அனுப்புகிறார்கள் என்று அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த வழியிலே அந்த பணத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயத்தில் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்கள் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு அந்த அறிவு இருக்கிறது. அதை அவர்கள் சரியாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை தாண்டி தவறாக பயன்படுத்தி விட்டால் என்ன நடக்கும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அது நடந்து கொண்டும் தான் இருக்கிறது.
அப்படி இருக்கும்போது நாங்கள் நேற்றே கூறியிருந்தோம், ஒரு பாடசாலை அதிபர் மனம் நொந்து கொண்டார். போன வருடம் இளமை வல்லுநர் போட்டியிலே சாம்பியன் ஆகி இருக்கக்கூடிய மாணவன் இந்த வருடம் ஒரு விளையாட்டுகளிலே கூட பங்கெடுக்கவில்லை, பாடசாலைக்கு வருகை தரவில்லை. ஏனென்று கேட்டால் அவன் கூறுகிறான், நான் மண்டே தலைமையில ஸ்ட்ரைட் பண்ணி இது டை அடித்து வச்சுக்கன் பாடசாலைக்கு வர முடியாது. இன்னொரு மாணவன் மாகாண மட்டத்திலே வெற்றி பெற்ற மாணவனை கேட்டால் அவன் தலைக்கு டை அடிச்சிட்டும் பாடசாலைக்கு வர முடியாது என்பது இந்த மாணவர்கள் எதை நோக்கி செல்கிறார்கள் என்று அதிபர்கள் மனம் நொந்து கொள்வார். ஆசிரியர்கள் அடிப்பது என்பதை தாண்டி கண்டிப்பாக பேசக்கூட முடியவில்லை என்று கூட கூறுகிறார். ஆசிரியர்களுக்கு வெளியில் வைத்து அடிப்போம் என்று மிரட்டக்கூடிய மாணவ சமுதாயம் உருவாகி கொண்டு வருகிறது என்றால் இதெல்லாம் பெற்றோர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாடசாலையில் ஆசிரியர்கள் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடியவர்கள் வீட்டிலே பெற்றோர்களோடு இவ்வாறு நடந்து கொள்ளப் போகிறார்கள் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. எனவே கண்டிப்பான சூழலிலே பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்றால் சிறு வயதிலிருந்தே அவர்களை கண்டிப்பாக வளர்த்தாக வேண்டிய பெரிய தேவை எங்கள் சமுதாயத்திலே இருக்கிறது. இவையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதும் தினம்தோறும் இவ்வளவு காலமும் நாங்களும் வந்து இவற்றை சாதாரணமாக கடந்து சென்றோம். ஆனால் இந்த தினம்தோறும் பத்திரிகைகளை பார்த்து கொண்டிருக்கும் போதும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு விதம் விதமாக வருகிறது. ஒரு மாதம் நாங்கள் இவ்வாறு பார்த்தோம், இன்னொரு மாதம் வேறு ஒரு வடிவத்திலே வருகிறது. இந்த பத்திரிகைகளை தினம்தோறும் வாசிப்பவர்கள் ரீதியில் அது ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. எங்கள் சமுதாயம், எங்கள் தம்பி தங்கைகள், எங்கள் சகோதரங்கள்லாம் இப்படி மாறிக்கொண்டு போகிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கும்பொழுது மிகப்பெரிய பயத்தை உருவாகிறது. அதில் அடுத்து வரக்கூடிய எங்களுடைய தலைமுறை என்னவாக போகிறது என்பது கூட எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. எனவே இந்த பிள்ளைகளிடம் கைகளில் செல்லக்கூடிய பணங்கள் எவ்வாறான முறையில் வந்து சேர்கின்றன, எவ்வாறு அவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், உண்மையான தேவைகளுக்காகத்தான் பணம் கேட்கிறார்களா என்பதை ஆராய்ந்து பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பணம் கொடுக்க பழகிக் கொடுங்கள். ஏனென்றால் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணங்கள் நீங்களே பணத்தை கொடுத்து அவர்களை தவறான வழியில் செல்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்பதையும் நாங்கள் பெற்றோர்களும், அதை தாண்டி இந்த நிகழ்ச்சியை பல முதியவர்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். எனவே உங்களுடைய பேரப்பிள்ளைகள், ஏனென்றால் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பப்பா, அப்பம்மா, தாத்தா, பாட்டி எல்லாம் வந்து என்ன செய்யணும்னா பேரப்பிள்ளைகள் மீது அலாதி பிரியம் இருப்பார்கள். அப்போ நாங்கள் சின்னன்ற இருந்தாலும் எங்களுக்கு கையெழுக்க காசை வைக்கிறது அப்பம்மா, அப்பப்பா, இந்த பாட்டியாக தான் இருப்போம். எனவே நீங்கள் பேரப்பிள்ளைகள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பாசம், பற்று, பிணைப்பு எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஆனால் அவர்களுக்கு தேவையில்லாமல் அதிக அளவு பணத்தை கொடுத்து அவர்களை வழிமாற வைத்து விடாதீர்கள் என்பதையும் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் உங்கள்கிட்ட தான் வந்து காசுகள் கேட்பாங்க. அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய காசுகள் முழுக்களையும் உங்களுக்கு நீ என்னத்துக்கு என்று கொடுத்த விடுவீர்கள். அது அவர்களை திசை மாறி செல்வதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். எனவே வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் இந்த நிகழ்ச்சியூடாக நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான் பல விடயங்கள், குறிப்பாக பத்திரிகையில் இந்த செய்திகளை பார்த்த உடனே இது பற்றி பேச வேண்டும் அப்படி என்பது கேட்டாப்போல் பல விடயங்களை நாங்களும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நம்புகிறோம். இது உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் நாங்களும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியோடு உங்களுடன் இணைந்திருக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் என்று உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தி ஐனி மற்றும்
நான் உங்கள் கரியர். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.